நம்ம திருமலா திருப்பதியில அதுவும் கோவில் பக்கத்துல வித் கார் பார்க்கிங் லிஃப்ட் இருக்கிற ஃபெசிலிட்டியோட ஒரு 3 ஸ்டார் ரெசிடென்ஷியல் எப்படி புக் பண்ண போறோம் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நீங்க டோக்கன் வாங்காம வந்துட்டீங்களா, ஃப்ரீ டோக்கன் எப்படி சீக்கிரமா வாங்குறதுன்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரிக்கையும் உங்களுக்கு சொல்லி தர போறேன். அது மட்டும் இல்லாம திருப்பதியிலே ஒரு ஹோல்சேல் டாய் ஷாப் ஒன்று நாங்கள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இவர் கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா வேறு எந்த கடையிலையுமே கிடையாது. மற்ற கடையை விட 200 ரூபாய் 250 ரூபாய் விலை கம்மியாக கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம அமேசானை விட ஒரு 100 ரூபாய் 150 ரூபாய் விலை குறைவாக கொடுக்குறாரு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து திருப்பதிக்கு லேட் நைட் தான் கிளம்பிட்டு இருந்தோம். ஸோ பஸ்ஸில் யாருமே இல்லை, பஸ்ஸுக்கு வெளியவும் யாரும் இல்லை. ஏன் லேட் நைட் கிளம்பணும் அப்படின்னா நைட்டு 1 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா தரிசனத்துக்கான டோக்கன் கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 o'clock அந்த மாதிரி தான் நாங்கள் ஊரில் இருந்து கிளம்புனோம். ஸோ போய் திருக்கீழ் திருப்பதி பஸ் ஸ்டாண்டில் இறங்கினதே பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபியை போட்டு நாங்கள் ஆட்டோ பிடிச்சி கிளம்பிட்டோம் டோக்கன் வாங்குறதுக்கு. ஸோ எப்படி டோக்கன் வாங்கினோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ட்ரிக் ஒன்று இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேயும் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் டோக்கன் வாங்காதீங்க. நாங்கள் வாங்கின இடம் பார்த்தீங்க அப்படின்னா பூதேவி பில்கிரிம் சென்டர் அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா டோக்கன் கொடுப்பாங்க. ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா அலிப்பிரி, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் ஏறி ஜனங்க தரிசனம் பண்ணுறதுக்காக போவாங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் இந்த பூதேவி பில்கிரிம் காம்ப்ளெக்ஸ்ன்ற இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா டோக்கன் கொடுப்பாங்க. ஸோ மற்ற இடத்துல ஏன் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 4000 பேர் கியூவில் நிற்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 2000 பேர் தான் நிற்பாங்க. ஸோ டோக்கன் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வாங்கிடலாம். ஒரு 1 hour 1.5 hour ஆகும் பட் டோக்கன் வாங்குறதுக்கு. ஸோ ஆனால் பட் சீக்கிரமாக டோக்கன் ஒரு எங்களுக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா 2 o'clock issue பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் பார்த்தீங்கன்னா 1 o'clock ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பேர் வந்து என்ட்ரன்ஸில் ஸ்கேம் பண்ணுவாங்க. ஸோ டோக்கன் வேணுமா டோக்கன் வேணுமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேப் கொடுப்பாங்க. பட் நீங்கள் அந்த மாதிரி காசு கொடுத்து வாங்கினீங்க அப்படின்னா அந்த டோக்கன் வந்து ஃபேக்காக இருக்கும். ஸோ அவ்வளோ மேலே போயிட்டு அது ஃபேக் டோக்கனாக இருந்துச்சுன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு க்யூவில் நின்று டோக்கன் வாங்குங்க. ஸோ இங்கே லைனில் நிற்கிறது பார்த்தீங்கன்னா போர்லாம் அடிக்கிறது வடக்கன்ஸ் இருக்கான என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஏதாவது ஃபன் பண்ணிகிட்டே வருவானுங்க, ஜாலியாக போகும்.
ஸோ அப்பப்போ கியூ வந்து நின்று நின்று தான் போகும். ஏன்னா அந்த பில்டிங்குள்ளே வந்து ஒரு 100 பேர் அலோவ் பண்ணாங்க, இப்போ லாக் பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி ஆயிடுச்சு. ஸோ 1:10. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 o'clock start ஆயிடுச்சு. கடகடன்னு ஒரு 200 பேர் அப்படியே கிராஸ் பண்ணி வர மாதிரி கியூ வேகமாக மூவ் ஆச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 o'clock ஆச்சு. இன்னுமே நாங்கள் வந்து டோக்கன் கவுண்டர் போகல. ஸோ ஆல்மோஸ்ட் 1 hour ஆச்சு. ஸோ தூரத்தில் பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் டோக்கன் இஷ்யூ பண்ணுறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நமக்கு முன்னாடி ஒரு நியர்லி ஒரு 700 பேர்கிட்ட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிருக்கேன். ஸோ டோக்கன் லேட்டாக தானே கொடுக்குறாங்க, டீ குடிக்க போனாங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவில் ஒரு 200 பேர் கேப் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் டோக்கன் வாங்க பார்த்தீங்கன்னா மொத்த ஃபேமிலியும் ஒன்றா போய் வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரே டைம் ஸ்லாட் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு ஒரு 5 மணி கொடுப்பாங்க, அவங்களுக்கு 10 மணி தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு டைமிங் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ எல்லாரும் ஒரே டைம் தரிசனம் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆதார் கார்டு மறக்காமல் கொண்டு போங்க. ஆதார் கார்டு இல்லைன்னா உங்களுக்கு டோக்கனே கிடைக்காது. ஸோ ஆதார் கார்டு நம்ம காமிச்சோம் அப்படின்னா ஸோ நம்ம ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு நமக்கு வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 5 மணிக்கு தான் தரிசனமே வந்துச்சு. ஸோ நாங்கள் போய் மேலே போய் ரூம் போடுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டோக்கன் போட்டுட்டு இந்த அலிப்பிரி கிட்ட வாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீப்பெல்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ அங்கேருந்து மேப் போட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வாக் தான். அப்படியே நடந்து வந்தீங்கன்னா அந்த அலிப்பிரி மலை ஏறி தரிசனம் பண்ணுறதுக்கு போவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீப்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் பஸ்ஸில் போகிறத விட பெஸ்ட்டு ஜீப்பில் போனால் ரொம்ப சீக்கிரம் போயிடலாம். ஸோ மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 100 ரூபா பஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸு. ஸோ இங்கே ஜீப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க, ஒரு 10 ரூபா தான் எக்ஸ்ட்ரா. ஸோ அந்த பழங்காலத்து ஓப்பன் ஜீப் இருக்கும், அந்த ஜீப் புக் பண்ணாதீங்க. ஒரு க்ளோஸ்டு பொலேரோ ஜீப் அந்த மாதிரி போங்க. அதான் சேஃபாகவும் இருக்குது, குளிரும் தாங்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டோல் பிளாசா ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் ஓன் வெஹிக்கிள் கொண்டு வரீங்க, இல்லை இன்னொருத்தரோட வண்டியில் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டிலாம் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கையோடு எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் வண்டியிலே வச்சுட்டு போனீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலாம் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ உங்களுக்கு அது வேஸ்ட் ஆகிடும். ஏன் அப்படின்னா மேலே வந்து பிளாஸ்டிக் பாட்டிலாம் அலௌட் கிடையாது. நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலில் தண்ணியே கிடைக்காது. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளாஸ் வாட்டர் பாட்டில் தான். ஸோ ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலே பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மள ஃபுல்லாக பாடி ஸ்கேனிங் பண்ணுறாங்க. நம்ம பேக்கையும் ஃபுல்லாக செக் பண்ணி தான் மேலே அனுப்புகிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓன் வெஹிக்கிள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கீழே டோக்கன் போட்டு ஒரு டைமிங் போடுவாங்க. ஸோ இங்கே மேலே போனப்பறம் திருப்பி மறுபடியும் அந்த சரியான டைமிங்குள்ளே வந்திருக்கீங்களா அப்படின்னு மறுபடியும் செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த டோக்கன் தொலைக்காமல் பார்த்துவாங்க. ஸோ நீங்கள் வந்து டிரைவர் கிட்ட வந்து தெளிவாக சொல்லிட்டுருங்க. ஸோ நீங்கள் வந்து ரூம் book பண்ண தான் போகிறீங்க அப்படின்னு.
Straight, okay okay, thanks.
இது இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? டேய், இப்போ நம்ம எங்கடா போயிட்டுருக்கோம்?
ஸோ எனக்குமே தெரியாது, நானுமே வந்து ரூம் புக்கிங் தான் போயிட்டுருக்கேன்.
டேய் இல்லைடா, நார்மலாக தானே கேட்குறேன்.
ஸோ அதனால தான் என் ஃப்ரெண்டை கேட்டுட்டு இருந்தேன்.
இப்போ எங்கடா போயிட்டுருக்கோம்?
இப்போ எந்த இடம், ஆஃபீஸ் பேர் வந்து எனக்கு மறந்துடுச்சு.
அந்த இதில் கீழே படி மாதிரி இறங்குவோம்.
ஓகே,
சிஆர்ஓ கவுண்டர்னு இருக்கும்.
CRO counter. சரி,
ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டார்மெண்ட்ரியும் இருக்கும். ஸோ பெரிய ஹால் மாதிரி இருக்கும். அங்கே எல்லாருமே அப்படியே படுத்துப்பாங்க. காமன் டாய்லெட் பாத்ரூம்ஸ் வரும். ஸோ அது வந்து ஃப்ரீ தான். அதே மாதிரி இங்கே ரூம்ஸ் விலை பார்த்தீங்கன்னா 3 விலையில இருக்கும். 50 rupees, 100 rupees, 1000 rupees.
பஸ்ஸில் வந்தால் எங்கே இறக்கி விடுவானுங்க?
So அந்த மாதிரி பிரிச்சு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து 50 rupees, 100 rupees வந்து புக் பண்ணாதீங்க.
அங்கேருந்து சிஆர்ஓ கவுண்டர் கேட்டு வரணும்.
ஏன்னா வந்து காமன் டாய்லெட்ஸு, காமன் பாத்ரூம்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் லேடிஸு குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா அது சரியாக வராது. ஸோ ஒரு 1000 rupees room நல்லா லக்ஸூரியஸாக இருக்கும், அதையும் புக் பண்ணுங்கள்.
அதில் விஐபி அலாட்மெண்ட்டு, டிபி கவுண்ட்ரு, ஏதோ சிஆர்ஓ ஜென்ரலு. ஏய், விஐபியை புக் பண்ணுறோம்.
ஸோ விஐபி வந்து முன்னாடியே புக் பண்ணிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி எனக்கு சரியாக தெரில. ஸோ ஆன்லைனில் பார்த்தா விஐபி வந்து தனியாக டோக்கன் பர்ச்சேஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா கவுண்டரில் வந்து விஐபின்னு தனியாக எதுவும் போடலை. ஸோ ஏற்கனவே நம்ம அலாட் பண்ணிட்டு தான் வரணும் போல இருக்குது. ஸோ இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் தனியாலாம் தரிசனம் பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரூம் தரமாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வரீங்க, ஆனால் நீங்கள் அன்மேரிடாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரூம் அலாட் பண்ணி தரமாட்டாங்க. Only for family and bachelors அப்படி மட்டும்தான் ரூம்ஸ் தருவாங்க. ஸோ அதை முதல்ல நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கூட்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவுண்டர் ஓப்பன் பண்ணாத மாதிரி நைட்டே வந்து லைனில் உட்காந்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. ஒரு 20 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ரூம் புக்கிங் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ ஒன்ஸ் ரூம் புக் பண்ண அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும். ஸோ எங்களுக்கு ஒரு ஃபோனில் மெசேஜ் வந்துச்சு, ஒரு பில்டிங்கோட பேர். ஏன்னா திருப்பதி சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ் இருக்கும். ஒவ்வொரு பில்டிங்ஸ் ஒரு ஒரு பேர் இருக்கும். ஸோ அந்த பில்டிங்கில் உங்களுக்கு அலர்ட் ஆனதான் மெசேஜ் ஒன்று வரும். ஸோ அந்த மெசேஜ் பார்த்தா பாருங்க, ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பேரை வந்து நாங்கள் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். பில்டிங் ப்ரொனவுன்சியேஷனே தெரியாது இங்கிலீஷில் இருக்கிறனால. ஒருத்தன் பஞ்சாஞ்சனேன்றான், ஒருத்தன் பஞ்சஜன்யம் வரும். அந்த ஒரு சத்யராஜ் படம் இஸ்லாண்ட் எஸ்டேட் காமெடி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்த அப்புறம் தான் அது பேரே வேற, தமிழில் நேம் போர்டு பார்த்தோம்.
சத்தம் போடா. இஸ்லாண்ட் எஸ்டேட்னா டம்மா துண்டு பையன் கூட தான் சொல்லுவான்.
இதே ஊர்ல தான் நான் பிறந்தேன் வளர்ந்தேன். 10 வருஷமா இந்த பேரையே கேள்விப்பட்டேன் இல்லையே.
போடா புண்ணாக்கு.
ஸோ அதுக்கப்புறம் தமிழில் போய் நேம் போர்டு பார்த்த அப்புறம் தான் தெரியுது அது பேர் வந்து பாஞ்சஜன்யம் சொல்லிட்டு. ஸோ நீங்கள் மெசேஜ் பார்க்கும்போது என்ன ப்ரொனவுன்ஸ் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்படி இருக்குது, ஃபன்னாக இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஆம்பியன்ஸை பாருங்கள், இந்த போகிற இடம், இந்த ரோடு எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் காரில் வந்தீங்க அப்படின்னா இங்கே கார் பார்க்கிங்கும் நல்லா ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கும். இந்த ரோட்டில் வந்து டிராஃபிக்லாம் இருக்காது. ஸோ கார் நீங்கள் எங்கே வேணால் நிறுத்திக்கலாம் இந்த ரோட்டில்.
ஸோ இந்த பற்றி லெஃப்ட் சைடு தான் நமக்கு வந்து ஒதுக்கப்பட்ட பில்டிங்கு. ஸோ ரைட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 50 rupees, 100 rupees.
இதெல்லாம் வந்து 50 ரூபா 100 ரூபா போல.
So mosquito net கூட இருக்காது. டாய்லெட்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்காது. க்ளீனிங் எல்லாமே ஒழுங்காக பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இந்த 1000 ருபீஸ் ரூம் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் எல்லாமே பக்காவாக பண்ணுறாங்க. ஸோ இந்த பில்டிங்கே பாருங்கள், ஒரு 3 ஸ்டார் ரெசிடென்ஷியல் இது. ஸோ சூப்பராக இருக்குது உள்ள. ஸோ உள்ள நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ இந்த பில்டிங் அப்புறம் பார்த்தீங்கன்னா டெட் எண்டு தான், ரோடு முடிஞ்சிடுது. ஸோ நீங்கள் கார்லாம் கொண்டு வந்தீங்கன்னா தாராளமாக சூப்பராக நிறுத்திக்கலாம். ஸோ இந்த பில்டிங் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்ட் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. ஸோ அண்டர் கிரவுண்டில் மட்டும் லிஃப்ட் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஸோ மேலே போகிறதுக்கான லிஃப்ட் ஃபெசிலிட்டிலாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வயசானவங்களாக இருந்தீங்கன்னா லிஃப்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எங்கேயோ போகிறீங்க அப்படின்னா தண்ணி இங்கேயே பிடிச்சிக்கோங்க. நீங்கள் வெளில கடையில் போய் வாங்கினீங்கன்னா ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸு. ஏன்னா பிளாஸ்டிக் பாட்டில் பேண்டு, அதனால் கிளாஸ் பாட்டில் தான் கொடுக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஒரே பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா 600 ரூம்ஸ் இருக்குது கைஸ். ஸோ பார்த்தாலே ஷாக்கிங்காக இருக்குல்ல. ஸோ ஒரே பில்டிங்கில் 600 ரூம்ஸு. பட் அவ்வளோ பேர் தான் எங்கள் ரூமில் இருக்கிற மாதிரி கூட்டமாக தெரியாது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நம்ம யூஸ் பண்ண பெட்ஷீட்ஸு, தலகாணி எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து வாஷ் பண்ணிடுறாங்க. ஸோ நான் ஒன்ஸ் ஒருத்தர் ரூம் வெக்கேட் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் சூப்பராக வாஷ் பண்ணிடுறாங்க. நம்ம ராமேஸ்வரம்லாம் போகணும் பார்த்தீங்களா. ஸோ அந்த வீடியோலாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அங்கே ஒரு ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுமையாக இருக்கும். ஸோ நல்லாவே இருக்காது. இத்தனைக்கும் ப்ரைவேட் ஹோட்டல். ஸோ இது வந்து ஒரு தேவஸ்தானம் மெயின்டைன் பண்ணுற இடம். ஸோ எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க பாருங்கள். நம்ம பே பண்ணுறது என்னவோ வெறும் 1000 ரூபா தான் பே பண்ணேன். அதுவும் 6 பேர் தங்குறதுக்கு, ஒருத்தர் 2 பேர் தங்குறதுக்கு இல்லை. நாங்கள் 6 பேர் சேர்ந்து ஒரு ரூம் புக் பண்ணோம். ஸோ அது வந்து பெரிய ரூமு. ஸோ உள்ள ரூம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பட் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் பே பண்ணணும். அது வந்து நீங்கள் ரூம் வெக்கேட் பண்ண அப்புறம் 2 நாள் கழிச்சு தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் ஆகும். ஸோ நீங்கள் பயப்பட வேணாம், எனக்கு அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு அமௌண்ட்டு 1000 ரூபா. ஸோ இந்த ரூம் பார்த்தீங்க அப்படின்னா 3 காட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு காட்லையும் 2 பேர் ஷேர் பண்ணி படுத்துக்கிட்டோம். ஸோ ரொம்ப க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து வந்ததும் டயர்டில் தூங்கிட்டோம், அதனால் பெட்ஷீட்ஸ் எல்லாம் கலைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரூம் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கிச்சன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு சிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்குறதா இருந்தால் இங்கேயே வச்சு சமைச்சிக்கலாம். அப்புறம் பாத்ரூம் காட்டுறேன் பாருங்கள், வெறும் 1000 ருபீஸ்க்கு ஒரு இந்தியனு, ஒரு வெஸ்டர்னு, ஒரு எக்ஸாஸ்ட்டு, ஒரு ஹீட்டர் எல்லாமே இருக்குது. ஸோ 24 ஹவர்ஸ் ஹாட் வாட்டர் வருது. பக்கெட்ஸ் எல்லாமே க்ளீனாக புதுசாக இருக்குது. அதே மாதிரி டஸ்ட்பின் கொடுத்துருக்காங்க, ஹேங்கரு, ஸோ லக்கேஜஸ்லாம் வைக்கிறதுக்கு இடம். ஸோ அப்புறம் விண்டோக்கு பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ நெட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ மீதியை பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். So stay tuned.
தெரியுதா கிளாஸ் பாட்டில்லாம்? ரெகக்னைஸ் பண்ணுறதுக்குள்ளே சோழி முடிச்சுட்டு ஓடிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு.